நேர்களே, இன்றைய ப்ரோக்ராமுடைய சப்ஜெக்ட் சுவாச நோய். ஒரு மனிதனுக்கு சுவாச நோய் ஏன் வருகிறது? சுவாச நோய்க்கு என்ன காரணம்? சாதாரணமாக சொல்லும் பொழுது லங்ஸில் பிரச்சனை இருக்குது, சுவாச நோய் இருக்குது என்று சொல்வோம். ஆனால் ஜோதிடம் என்ன சொல்லுகிறது? புதன் செவ்வாய், புதன் சூரியன், புதன் செவ்வாய் சூரியன், புதன் ராகு சூரியன், இந்த காம்பினேஷன் சரியில்லை என்றால், புதன் அஸ்தமாகவோ நீச்சமாக இருந்தால், ஆறாம் பாவத்தில் சனி பலகீனமாக இருந்தால், சனி சுய வீட்டில் இருந்தால் நல்லா இருப்பார், உச்சமாக இருந்தால் நல்லா இருப்பார். ஆனால் வேறு விருச்சிக ராசியோ மிதுன ராசியோ அந்த மாதிரி இருந்தால் பலகீனமாக, அந்த அம்ச பலமும் பார்க்க வேண்டும். அதில் பலகீனமாக இருந்தால் சுவாச நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஒரு காரணமும் இருக்குது. சந்திரனும் 6ஆம் 8ஆம் 12ஆம் பாவத்தில் இருந்தால், இவங்க வீட்டில் கிழக்கு மத்தியமோ தெற்கு மத்தியமோ தென்கிழக்கோ தண்ணீர் இருந்தால், 99% கிழக்கு மத்திய பகுதி அல்ல தண்ணீர் தொட்டி இருந்தால், கிணறு இருந்தால், போரிங் இருந்தால், இவங்க ஜாதகத்தில் புதனும் சரியில்லை சந்திரனும் சரியில்லை என்றால் இவர்களுக்கு சுவாச நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் பாவத்தில் சனி இருப்பதனால இவங்க அதிகமாக சாப்பிடாங்க, பித்தம் அதிகமாக இருக்கும். இந்த பித்தம் அதிகமாக உருவாகினாலும் சுவாசம் இருக்கும். ஏன்னா ஓவராக இவ்வளோ சாப்பிட்டாங்க, இவ்வளோ சாப்பிடும் பொழுது அந்த பித்தம் ஏறுது. அதனால் ஓவராக சாப்பிடும் பொழுதும் சுவாச நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, கம்மியாக சாப்பிட்றவனுக்கும் நோய் வராது சீக்கிரம். அதிகமாக சாப்பிட்டு அது ஜீரணம் ஆகவில்லை என்றால்தான் நோய். சில பேர் ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் ராகுவுடன், சுக்கிரன் ராகு செவ்வாய் இந்த மாதிரி காம்பினேஷன் கெட்டு போனால் இவங்க என்ன செய்வாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. 12ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்குது, ஓவராக மிதுன சந்திரனாக இருக்குது, கடகலகனமாக இருந்து மிதுன சந்திரனாக இருக்குது அப்படின்னா அவங்க சாப்பாடு சாப்பிட்றது இவ்வளோ சாப்பிடுவாங்க. நான் பல நூறு பேரை பார்த்துருக்கேன், அவங்களுக்கு பசியே பொறுக்காது. ஆமாம், அவங்களெல்லாம் சுவாச நோய் இருக்கும், நடக்க முடியாது. வெயிட் ஓவராக போட்டால் குரு நீச்சமாக இருந்து அதை பாபகிரகம் பார்த்தால் இவங்களுக்கு வெயிட் அதிகமாக இருக்கிறனால வயிற்றுலலாம் தண்ணி இருக்கும், அதனால் சுவாச நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த சுவாச நோய் எப்படி சரி செய்கிறது? ஃபஸ்ட்டு படுக்கும் பொழுது தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கணும். தினமும் பகவான் சிவனின் பூஜை செய்ய வேண்டும். காலைல சீக்கிரம் ஏஞ்சிட்டு வாக்கிங் போக வேண்டும். பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். அல்லது பகவான் விஷ்ணுவின் மந்திரங்களை படிக்க வேண்டும். பகவான் தன்வந்திரி மந்திரத்தை படிக்க வேண்டும். உங்களால் எது பண்ண முடிஞ்சாலும் பண்ணுங்க. ஆனால் தினமும் காலையில் ஏஞ்சிட்டு 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்கணும். நின்று குடிக்காதீங்க, உட்காந்து சிலோவா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுட தண்ணியை குடிச்சிட்டு வாக்கிங் பண்ணுங்க, யோகாசன் பண்ணுங்க. மல விசர்ஜனம் வயிற்று க்ளீன் ஆனாவே சுவாச நோய் நாளாவ நாளாவ குறையும். உங்களுடைய லக்னாதிபதியின் ரத்தனத்தை அணிங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.